பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கை, அந்த பகுதிகளில் இருக்கிற குறைபாடுகள், கோரிக்கைகள் அதெல்லாம் நிவர்த்தி செய்திட வேண்டும் என்பதற்காக அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் இங்கே அழைத்து வந்து இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்று ரெண்டு அந்தந்த பகுதியில் எங்களுக்கே எங்கள் கவனத்துக்கே வராத பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை அந்த நலச்சங்க நிர்வாகிகள் சொன்ன கருத்தையே சொல்லாமல் முக்கியமான கருத்தை மட்டும் நீங்கள் அந்த மைக்கில் சொன்னீங்கன்னா போதும், அதை குறிச்சிக்குவாங்க அதிகாரிகள். அதை போகணும்னு நினைக்கிறேன். இது அதில் அவசரம் இல்லாமல் மெதுவாக குறைகளை போக்கணும்னு சொன்னால் லீவு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் லீவுனால தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
கிரவுண்ட் வந்து இப்போ ஏஇ நம்ம ஈலாம் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு டிஸ்பியூட் இருக்காது, உங்களுக்கு தெரியுமே. அது வாயிலா இப்போ நாங்கள் அட்வொகேட் கூட மாற்றிட்டோம். சீனிவாசன் அவர் ஃபாலோ பண்ணி தான் இருக்காரு உங்களுக்கு.
வணக்கம். நம்ம சாமான்களுக்கு ரெண்டு பாராட்டுகள். 20
ஏஎஸ்ஓ எனாம் ஆக்ட் பிரகாரம் பட்டா எங்களுக்கு ஒரு 40 பேருக்கு பட்டா வழங்கப்பட்டது. ஹலோ.
இது ரூட்டு பார்த்துருக்கேன் நான். ரொம்ப அப்சூர்டாக இருக்குது இந்த மினி பஸ்ஸஸோட ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. என்ன அப்படின்னா ஒரு மினி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் காலனி 5th ஸ்ட்ரீட்லேருந்து 50 ரோடு போய் திரும்பி அப்புறம் 100 ஃபீட் ரோடு போய் அதுக்கப்புறம் 46 ஸ்ட்ரீட் போடுது. இன்னொரு மினி பஸ்ஸு ராணி கேஸ் ரோட்லேருந்து போயிட்டு வோல்டாஸ் காலனி மெயின் ரோடு வழியாக போயிட்டு இல்லை சார், இப்போ எல்லாமே வந்து ஒரே இடத்துல சேருது.
உங்களுக்கு எப்படிங்க சார் போகணும்?
அது
இல்லை, உங்களுக்கு எப்படி போகணும்னு சொல்லுங்கள். நான் இப்போ அதெல்லாம் வந்து சிலர் அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க கேட்டதுனால தான் அந்த ரூட்டு.
ஒன்று வந்து எம்ஜிஆர் ரோடு வழியாக அப்படி போட்டோம் சார். அப்படி போனால் தான் அந்த மினி பஸ்ஸோட இது யூட்டிலிட்டி இருக்கும். இல்லைன்னா மினி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மினி பஸ் ஒரே சமயத்தில் வருது. ரெண்டில் ஃபுல்லாக போகுது, ரெண்டு காலியாக போகுது.
அது
ஸோ மினி பஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் யூட்டிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப குறைஞ்சி போயிடுது.
அது சொல்கிறது புரியுதா உனக்கு? அது மாதிரி சரி பண்ண முடியுமா?
சரி பண்ண முடியுமா சார்? அது?
இல்லை இல்லை, அது எல்லாம் ஒத்துக்கிறாங்களான்னு கேளுங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஊரில் வர வேண்டிய
இந்த ஸ்பீட் பிரேக் போட்டிருக்காங்கண்ணா பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஸ்பீட் நீங்களே பார்த்துருப்பீங்க வரும்போது. சப்வே நம்ம பழங்கான சப்வேல யார் போட்டாங்கன்னு கேட்டால் யாரும் தெரியலன்றாங்க.
யார் யார் போட்டது அதை? அது மாதிரி அவங்க எப்படி போடுவாங்க? போட மாட்டாங்களா?
சார்
அவங்க கரெக்டாக நான் உண்மையால நான் ஒரு நாளைக்கு 10 பேர் கீழே விழுறாங்கண்ணா. அந்த ப்ரெக்னென்ட் லேடி ஒருத்தர் விழுந்தாங்கண்ணா முந்தா நேத்து.
சார், அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது.
எடுத்துடணுமா அதை?
நாங்கள் எடுத்துட்டா ஒன்று போட்டிருந்தா கூட பரவாயில்லண்ணா. பக்கத்தில்
யார் போட்டது? கொஞ்சம் இருப்பா. ஹைவே நெடுஞ்சாலைத்துறை யார் வந்துருக்குது? நீ தானே? சொன்னா பதில் சொல்லுங்க. மைக்கை கொடுங்க அவர்கிட்ட.
ஹைவேஸில் போடல சார் ஸ்பீட் பிரேக்கர். கார்பரேஷனில். ஆமாம் சார், நான் ஹைவேஸில் போடல சார்.
யாரு கேட்டாலும் போடலன்றாங்கண்ணா.
Traffic police department போடுறாங்கன்னு சொல்லி.
நீங்கள் போட்டீங்களா?
தீவு மாதிரி போட்டுடுறாங்கண்ணா.
சொல்றதை கேளியா, எது எது பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை எடுக்க சொல்கிறேன்.
ஓகே, thank you, நன்றி.
வந்திருக்கோம். ஏற்கனவே எங்களுக்கு அருமையான ஒரு பஸ் ஸ்டாண்டு திறப்பு விழா அன்று தங்களிடம் ஒரு கோரிக்கை வைத்தோம். மெட்ரோ வாட்டர் அங்கே ஒரு கேன் ஒன்று இருக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நிறைய பேர் குடிநீர் பிரச்சனை தீரும். அடுத்தது அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, தங்களால் திறக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மினி பஸ்ஸஸ் சிலது கேட்டிருக்கோம். எங்களுக்கு மீனம்பாக்கம் மெட்ரோ டு
மெட்ரோ வாட்டருமா இப்போ அந்த அம்மா குடிநீர்னு ஒன்று நீங்கள் முடிவு பண்ணா தண்ணி கொடுத்தாங்கண்ணா. அதுக்கு இல்லை பழைய மாதிரி நீங்கள் அந்த லைனை கொடுங்க. நீங்கள் சரியா கேட்கல எனக்கு.
டேங்க் மாதிரி வேணா ஏதாவது வச்சு கொடுத்துடலாம்.
எனக்கு தெரியாது. அங்கே தண்ணி ஏற்கனவே ஜனங்க வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது இயல்பாக அதை சரி பண்ணணும். அதுக்கு என்ன வழி? அதை பண்ணு.
கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுத்துமா அது.
இருமா இருமா, அது பரவாயில்ல நிப்பாட்டாங்க இப்போ.
மெட்ரோ டச் பண்றதுக்கு நமக்கு சரியா மினி பஸ்ஸஸ் இல்லை. அந்த மினி பஸ்ஸஸ் கேட்டு உங்கள்கிட்ட ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கடுத்தது எங்க ஏரியால வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அடிக்கடி அந்த ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு, கம்ப்ளைண்ட்.
எங்கே மினி பஸ் எங்கே அந்த எங்கே வரணுன்றீங்க?
நமக்கு மெட்ரோ மீனம்பாக்கம் மெட்ரோ டு வேளச்சேரி மெட்ரோக்கு நீங்க அப்படியே ஆஞ்சநேயர் கோயில் டச் பண்ணி போகலாம்.
என்னம்மா என்னம்மா? ரெடி ஆயிடுச்சு. புதன்கிழமை போடல. புதன்கிழமை அந்த எம்கேஎன் ரோடு பஸ் விட்றாங்க. ரைட்டு.
அடுத்தது.
முடியாது. எங்கள் அம்மாவும் போலியோ அஃபெக்டட். அதனால் நாங்கள் எங்களுக்கு ஹெல்ப்புக்கு இன்னொருத்தவங்க வந்து வாங்குவாங்கன்னு எழுதி கொடுத்துருந்தோம். அப்படி தான் வந்துட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா ஏஐ மாறிட்டாங்கன்றதுனால
யார் ஏசி வரலையாம்மா? கொடுக்கலையாம்மா? இல்லைம்மா, நீங்கள் யாருன்னா அனுப்பிச்சா கொடுக்க மாட்டாங்களா?
இல்லை, என்ன வர சொல்கிறாங்க ஐயா.
அது வர பாவம் இல்லையா? எந்த கடை அது?
14வது நம்பர் கடை.
கடைக்காரர் யாரும் வந்துக்கிறாங்களா? இல்லையா? அது செக் பண்ணுங்க. அதை இது இவங்களது மட்டும் இல்லை, அந்த மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே அதான்.
அமைச்சர் அவர்கள் வந்து அடிக்கடி பட்டாவுக்காகவும் இந்த நிலுவை நீக்கிறதுக்காக அடிக்கடி கூப்பிட்டு ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது யாருக்கும். தொடர்ந்து இது சம்மந்தமாக அவங்க வந்து மேற்கொண்டு அலுவலர்களை வந்து எப்படியாவது முடிச்சு கொடுக்கணும் மக்களுக்குன்றதுல ரொம்ப இதாக இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் ஃபைல்ஸும் மூவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்துல இந்த பட்டா, இந்த ரைத்து மனை சர்க்கார் இதை மாற்றுறது வந்து ஆர்டர் ஆகிடும். ஆர்டர் ஆன பிறகு அமைச்சர்கிட்ட, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்ட்ட வந்து தேதி வாங்கி உங்களுக்கு பட்டா கண்டிப்பாக.
பொறுத்தவரையும்.
இப்போ இந்த 25, 26, 24, 25க்கு 158 ரோடு வந்திருக்குது. அந்த ரோடுகள் எல்லாமே இப்போ நான் போட போகிறோம். எல்லாத்தையுமே 30/9க்குள்ளே டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் ஏற்பாடு பண்ணி அனைத்து பணிகளையுமே மும்முரமாக செஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரி விடுபட்டு போன மழைநீர் கால்வாய்க்கு வந்து மாண்புமிகு அமைச்சருடைய இதனால் 120 ரோடுக்கு இப்போ அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். அதில் வந்து அவ்வளோ ரோடு.
இப்போ இந்த ஆலந்தூரில் வந்து முக்கியமாக காலேஜ் ஓனர்னு கேட்டீங்க. அதை நான் ஏற்கனவே எடுத்து வந்திருப்பேன். ஆனால் இட வசதி இல்லாதனால அதை என்னால் பண்ண முடியல. இப்போ கண்டோன்மெண்ட் இடத்துல மட்டும் 1000 கோடிக்கு மேலே உள்ள சொத்தை கையகப்படுத்திருக்கிறோம். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ. கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஏக்கருக்கு மேலே அந்த கண்டோன்மெண்ட்டில் இருக்கிற விலை உயர்ந்த அந்த நிலங்களை எல்லாம் வருவாய்த்துறை மீட்டு பல்வேறு திட்டங்களுக்கு இன்றைக்கு அந்த இடங்கள்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த இடம் நான் இப்போ சொல்கிறேன். குறிப்பாக இப்போ அரசு கலைக்கல்லூரி வந்திருக்குது. நாளை தினம் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவருடைய தலைமையில் நேரு பள்ளியில் அந்த முதல் இந்த ஆண்டு மட்டும் நேரு பள்ளியில் அந்த கல்லூரியை தொடங்க இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியிலே நீங்களும் வருகை தந்து சிறப்பித்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். 2.5 ஏக்கர் கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2.5 ஏக்கர் இடம் கண்டோன்மெண்ட் இடத்துல எடுத்தாச்சு. அதுக்கு என்டர் பாண்டும் வாங்கியாச்சு. இந்த ஆண்டு அந்த இடத்துல அந்த கல்லூரி கட்டப்பட்டு, கட்டடங்கள் கட்டப்பட்டு அடுத்த ஆண்டிலிருந்து சொந்த கட்டடம்.
Check test, check test.
எழுத்து வந்திருக்காங்க. எழுத்து. யார்?